Wisdom Kitchen சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெயில் அதிகமாகிடுச்சு, எங்கே பார்த்தாலும் ஜூஸ் குடிக்கிறோம், வெயில் அதிகமாக இருக்குது, மழை வேறு அப்பப்போ பரவாயில்ல மழை பெஞ்சிட்ருக்கு, அது ஒரு நல்ல விஷயம். டெய்லி ஈவினிங் ஒரு 2-3 நாளாக மழை பெஞ்சிருது. இப்படி இருக்கையில் நம்ம தண்ணி வந்து எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் தண்ணி தாகமாக அடங்க மாட்டேங்குது, வயிறு தான் நொம்பும் எல்லாத்துக்கும். ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா பானை வாங்கி வச்சு கூலிங்காக தண்ணி குடிக்கலாம். ஒரு சில இடத்துல ஃப்ரிட்ஜில் குடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் குடிக்கிறதுக்கும் பானையில் குடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். பானை தண்ணி குடித்தோம்னா மண்பானை தண்ணி உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜ் தண்ணி குடிக்கிறது ஓகே, ஆனால் சளி பிடிச்சிக்கும், நிறைய பிரச்சனை வரும். அதனால் சளி பிடிக்கும், தலைவலி இந்த மாதிரி வரும், சளி உடனே சிலருக்கு குடிச்சு முடிச்சோடனே தும்மல் வரும், சளி பிடிச்சும். அது இல்லாமல் பாடி வந்து நம்ம மண்பானை தண்ணி குடித்தோம்னா கூலிங்காக இருக்கும் அந்த உடம்பு வந்து. அதே ஃப்ரிட்ஜ் தண்ணியை குடித்தோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகம், ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி விட்ரும். அப்போ என்ன ஆகும்னா தேவையில்லாமல் வயிறெல்லாம் புண்ணாக ஆரம்பிச்சிடும். ஃப்ரிட்ஜ் தண்ணி நம்ம அதிகமாக குடித்தா தான் அதுதான் வரும். எல்லாம் நினைப்பீங்க கூலிங்காக நம்ம தண்ணி குடிக்கிறோம் குளிர்ச்சி ஆயிரும் உடம்பு அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வயிறெல்லாம் புண்ணாயிரும், நாக்கு இது எல்லாம் புண்ணாக ஆரம்பிச்சிடும், தலைவலிக்க ஆரம்பிச்சிடும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்கிறதுனால கிட்னியில் ஸ்டோன் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து வெயில் காலத்தில் வந்து இயற்கையாக கிடைக்கிற மண்பானையை நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். டாக்டர்கிட்ட போனோம்னா குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிடுவாங்க. நார்மலாக ஒரு ஊசி போட்டு காய்ச்சல்னு போய் ஊசி போட்டாலே கம்மியாக வச்சாலும் 200 ரூவா, மாத்திரைக்கு 200 ரூவா, ஒரு 500 ரூவா முடிச்சுட்டு வந்துடும். மற்ற இந்த ஸ்டோன் இந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் போனோம்னா 5000 10,000 அந்த மாதிரி காலி பண்ணுறோம். ஸோ அதனால் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலேயே அவாய்ட் பண்ணோம்னா அந்த இதில் இருந்து நம்மளை தற்காத்துக்கலாம். இதுக்கு என்ன சிறந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்பானையில் வச்சு தண்ணி குடிக்கலாங்க. நல்லா கூலிங்காக நம்ம வேணும் அப்படின்னா அந்த மாதிரி குடிங்க. வெளியில் போகிறவங்க, வெயில் காலத்தில் வெளியில் போகிறவங்க முக்கியமாக பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, எந்த ஏஜ் யார் எதுவாக இருந்தாலும் பையில் வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, தண்ணி குடிங்க. அடிக்கடி தண்ணி குடித்து நம்ம பாடியில் வந்து வாட்டர் கண்டென்ட்டை லெவலாக இருக்க இது பண்ணிகிட்டே இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஜூஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பிசின்னு இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கிறோன்னாவே ஒரு பாதாம் பிசின் என்ன ஒரு 40 ரூபா 50 ரூபா தான் வரும். ஒரு 50 கிராம் 100 கிராம் வாங்கினோம்னா அதை வாங்கி இந்த மொதல் நாளே ஊற போட்டு நம்ம ஜூஸை போட்டு நம்ம வச்சுக்கலாம். இல்லை வச்சுருந்து ஜூஸ் போடையில் எடுத்து அதை போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தோம்னா அதை வந்து அந்த பாதாம் பிசின் என்ன பண்ணணும்னா உடம்புல வந்து ஹீட்டை அதிகமாக்காமல் ஹீட்டை கம்மி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், மாம்பழமே சாப்பிட்லாம். மாம்பழம் சாப்பிட்டா ஹீட்டு சேராது, வயிற்றால போயிடும், வயிற்று கடுப்பு போயிடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கம்மியாக எடுத்துக்குங்க. அதுக்கு சிறந்த தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு தீர்வு வச்சுருக்காங்க. மாம்பழத்தை சாப்பிட்டு அந்த கொட்டையை தூக்கி போடக்கூடாது. அந்த பருப்பை எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சிட்டோம்னா அதை வந்து நம்ம மாம்பழம் ரெகுலராக எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம், எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு முழுங்கிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் லைட்டாக குடிச்சிட்டோம் அப்படின்னா உங்கள் பாடியை வந்து திரும்ப என்ன பண்ணணும்னா அது வந்து ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணாது. மாம்பழம் வந்து ஹீட்டு நிறைய பேத்துக்கு தெரியும், சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத. Thank you.